அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும். வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Asha Lifestyle. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். ஹோப் நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சென்னையிலேருந்து ரியாத் வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், ரியாத் வந்து ரீச் ஆயாச்சு. எப்படி வந்தேன், என்ன அனுபவம், அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பற்றி மட்டும் தான் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஊருக்கு போகிறதுக்காக கொஞ்சம் அனஸ்க்கு தேவையான எசென்ஷியல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சோப்பு, ஸ்கின் கேர் இதெல்லாமே. நான் ஆக்சுவலி அனஸ் பிறந்த போது ஹிமாலயா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் மாமா எர்த் யூஸ் பண்ணுறேன். இதுவுமே எனக்கு இப்போ இதுதான் இதான் லாஸ்ட் my order. அதுக்கப்புறம் நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிவிடுவேன். மேபி சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு நான் என்னென்னு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்களாம் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பேக் பண்ணியாச்சு. நான் பெருசாக பேக்கிங் வீடியோலாம் பண்ணலை, because time இல்லை, அதனால் வந்து பேக்கிங் வீடியோ பண்ணல. ஸோ அதனால் ட்ராவல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ளைட் வந்து ஈவினிங் 4:30 ஃப்ளைட்டு. ஸோ நாங்கள் மார்னிங் ஒரு 7:30 8 o'clock போல் ட்ரிச்சிலேருந்து கிளம்புனோம். ட்ரிச்சிலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு மணி 12 1 மணி ஆயிடுச்சு. ஐ மீன் சென்னை ரீச் ஆகிறதுக்கு. சென்னைக்கு அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு 2 4 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இருக்கணும்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு அப்படி இப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நாங்கள் லாஸ்ட்டு 2:30க்கு தான் போயிருந்தோம். ஐ மீன் ஏர்போர்ட் சாப்பிட்டுட்டு எல்லாம் செஞ்சுட்டு ரீச் ஆனது 2:30க்கு தான் ஏர்போர்ட் உள்ளே ரீச் ஆனது. சொல்லப்போனால் லக்கேஜ் வந்து செக் பண்ணது வந்து ரொம்ப நாங்கள் தான் லாஸ்ட் பர்சன் நினைக்கிறேன் I think. ஏன்னா ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக லக்கேஜும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். லக்கேஜில் எதுவும் இஷ்யூ இல்லை. பட் நான் வந்து என்ன பண்ணேன்னா, அனஸோட ஹேண்ட் லக்கேஜும் என்னோடய ஹேண்ட் லக்கேஜும் ஒரே வந்து பேக்காக வந்து இது பண்ணேன். பட் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா செப்பரேட் செப்பரேட்டாக வைக்கணும்னு சொன்னானுங்க. அது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் எமர்ஜென்சிக்கு ஏதோ ஒரு சாரதாஸ் குச்சி போய் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் கொஞ்சம் திங்ஸை போட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு ஏர்போர்ட்டில் வந்து. அப்படி இருந்துச்சு. ஓகே, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சென்னை ஏர்போர்ட்டுக்கு போயாச்சு. போயிட்டு அனஸ்க்கு வந்து ஆல்ரெடி ஓமன் போயிருக்கான். அப்போ வந்து கொஞ்சம் விவரம் தெரில, ஏன்னா 2.5 இயர்ஸு. அப்போவுமே சின்ன சின்ன ஃபன்லாம் பண்ணான். இப்போ ஃப்ளைட்டை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ அவனோட ஹாப்பினஸ் தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி எங்களுக்கு பின்னாடி ஒருத்தங்க, நாங்கள் ஒருத்தங்க, எல்லாருமே ஆல்ரெடி ஃப்ளைட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும், ரெண்டு பேசஞ்சர் மட்டும்தான். எங்கள் ஃபேமிலி ஒரு ஃபேமிலி, இன்னொரு ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்க மட்டும்தான். ஸோ டிக்கெட் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு, ஆனால் ரொம்ப என்கொயரி இருந்தது, ரொம்ப.
ரொம்ப செக்கிங் இருந்தது. செக்கிங் இருந்ததுன்னா என்னென்னா, நம்ம இது பண்ணி போனதுக்கப்புறம் இந்த பேக்கேஜ் செக்கிங் இருக்கும்ல, அங்கே வந்து பேக் ஓப்பன் பண்ணி காட்டுங்க, பேக் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு சென்னையிலையும் சொன்னாங்க, ஸ்ரீலங்காலையும் சொன்னாங்க. ஸோ நாங்கள் போகிற ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா ஃப்ளைட் தான். Chennai to Sri Lanka, Sri Lanka to Riyadh. ஸ்ரீலங்காவில் வந்து 2 ஹவர்ஸ் வந்து இது வெயிட்டிங்கு. பட் 2 ஹவர்ஸ் தெரியவே இல்லை, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட்டுக்கு வந்து மூவ் ஆகணும். ஃப்ளைட்டுக்கு மூவ் ஆகும்போது லாஸ்ட்டாக இருந்தது அந்த ஃப்ளைட்டு. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்போ போகிறேன்.
ஸோ ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து ரொம்ப காலமாக இருக்குது, எனக்கு தெரியும். ஸோ ஃப்ளைட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனது. ஃப்ளைட் கொஞ்சம் பழசாக தான் இருந்துச்சு சீட் எல்லாமே. பட் சர்வீஸ் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. என்ன கேட்டாலுமே கரெக்டான ரெஸ்பான்ஸு நின்று இது பண்ணாங்க. கரெக்டாக நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ பைலட்டு அண்டு எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இதாக கைண்டாக நடந்துட்டாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபைனலி வந்து ஃப்ளைட்டில் சீட்டை பிடிச்சாச்சு. நாங்கள் 3 பேரும் நல்லா கம்ஃபர்ட்டாக உட்காந்தாச்சு. அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே முஸ்லீம்ஸ் தான், நிறைய முஸ்லீம்ஸ் தான் இருந்தாங்க. ஏன்னா முஸ்லீம்ஸ் கண்ட்ரிக்கு போகிறதுனால அதுலேயே வந்து பாதி பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உம்ரா போகிறதுக்காகவும் ஃபேமிலியோடு போகிறதுக்காகவும், ஏன்னா இப்போ வெக்கேஷனுங்கிறதுனால என்ன மாதிரி நிறைய பேர் விசிட்டிங்கில் போகிற மாதிரி அந்த மாதிரியும் நிறைய பேர் இருந்தாங்க. இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னா, நாங்கள் ஃபேமிலியாக ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்து 3 பேரும் ஒன்றா போனது இதுதான் ஃபஸ்ட்டு. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்து சென்னை டு ரியாத் போனது. பட் நாங்கள் முன்னாடி ஓமன் போனதெல்லாம் நான் தனியாக போயிருக்கேன், அவங்க 2 பேரும் தனியாக போயிருக்காங்க. அந்த மாதிரி தான் கிடச்சிச்சே தவிர இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் 3 பேருமே ஒன்றா போனது. இந்த டேவை தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அது கிடச்சிருச்சு. நீங்களும் எங்களுக்காக நிறைய துவா செய்யுங்க. அப்போ ஃப்ளைட் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெளிச்சமாக இருக்கும் போதே தான் போக ஆரம்பிச்சது. சென்னை வியூ வந்து ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஏன்னா கடல் மேலே நம்ம போயிட்டுருப்போம். அப்போ அந்த குட்டி குட்டி பில்டிங்கோடு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் ஃப்ளைட்டில் வந்து நாங்கள் உள்ளே வரும்போதே நல்ல புகை மூட்டம், நல்ல ஸ்மெல்லோட புகை மூட்டம், என்னமோ நம்ம இப்போவே வானத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு நல்லா இருந்தது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, அவங்க சர்வீஸ் நல்லா இருந்தது. ஸோ மூவ் ஆனதுக்கப்புறமா இங்கேருந்து வந்து 1 ஹவர் நினைக்கிறேன், 1 hour Chennai to Sri Lanka 1 hour, 1 ஹவரோ 1.5 ஹவர்ஸோ. So அதுக்கு வந்து பெருசாக ஃபுட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஜூஸும் ஒரு ஸ்நாக்ஸும் கொடுத்தாங்க. அது என்னென்னா வெஜ் பப்ஸு. ஆனால் அது அவங்க ஸ்டைலில் இருந்துச்சு, பப்ஸ் மாதிரி இல்லை. ஐ மீன் மைதாவில் செய்யாமல். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஆக்சுவலி. அதுதான் வந்து சென்னை டு ஸ்ரீலங்கா வந்து கொடுத்துருந்தாங்க. சென்னை வியூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வியூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு மூவ் ஆகி நல்லா ஃப்ளைட் மேலே ஏறினதுக்கப்புறமே அந்த ஸ்நாக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கவர். அதோட என்னென்னா அனஸ் மாதிரி கிட்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பிஸ்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பிஸ்கெட் கொடுத்துருந்தாங்க. இவனை மாதிரி இன்னும் 2 சீட்டுக்கு முன்னாடி இருந்தாங்க, அந்த பையனுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா வந்து டேக் ஆஃப் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா வந்துட்டோம். ஸ்ரீலங்காவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வெரி க்ரீனிஷாக இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக பிடிக்க முடியல, ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. 2 ஹவர்ஸில் நாங்கள் அங்கேருந்து வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே செக்கிங் இருக்குது. இதுதான் ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டு. அங்கே க்ரௌடை பார்த்தா ஐயோ அல்லா, இப்படி வந்து இவ்வளோ க்ரௌடில் எப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஏன்னா அடுத்த
அப்புறம் அங்கேருந்து ஒரு லைன் பார்த்தா நாங்கள் லாஸ்ட் லைனில் இருந்தோம். அப்புறம் ஒரு லைன் மட்டும் புதுசாக ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ என்னன்னு பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு ஃப்ளோர் இன்சார்ஜ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ரியாத்லாம் ஃபாஸ்ட்டாக இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அங்கே போயிட்டு செக்கிங்லாம் முடிஞ்சு இங்கேயும் லக்கேஜ் ஓப்பன் பண்ணுங்க, இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லி ஒரே வழியாக ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. ஃப்ளைட்டில் ஏறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட்டுங்கிறது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் ஃப்ளைட்டோட ஃபுட்டுங்கிறது அடுத்த எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ அதனால் ஃப்ளைட்டோட ஃபுட்டு வந்துச்சு. ஆக்சுவலி 3 மெனு இருந்தது. 3 மெனுமே நாங்கள் ட்ரை பண்ணோம். ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபிஷ் வாங்கிக்கிட்டாங்க, அனஸ்க்கு வந்து சிக்கன், எனக்கு வந்து வெஜ்ஜு. வெஜ்ஜு வந்து என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கேரட்டு பீன்ஸ் கூட்டு, அப்புறம் ஏதோ ஒரு கிழங்குல வந்து கிரேவி மாதிரி பண்ணியிருந்தாங்க, அது வந்து நல்லா இல்லை. அப்புறம் சாலடு, ஃப்ரூட் சாலடு, அப்புறம் வந்து காஃபி இல்லைன்னா டீ நம்ம ஆப்ஷனு, அப்புறம் ஜூஸ் இது வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து ஃபிஷ்ஷில் வந்து ஃபிஷ் கறி மாதிரி இருந்தது, அப்புறம் கொஞ்சம் வெஜ் கறி மாதிரி இருந்தது. சேம் சாலடு தான், ஆனால் இதுக்கு வந்து ஸ்வீட் இருந்தது. அந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, காஃபி, இது வந்து ஃபிஷ்ஷுக்கு இருந்தது. சிக்கனுக்கு வந்து சிக்கன் கிரேவி செம்மையாக இருந்தது. எல்லோ கலர் ரைஸ் இருந்துச்சு. சேம் அந்த சாலடு, ஸ்வீட்ஸு இதுதான் வந்து இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஃபைனலி அல்ஹம்துலில்லாஹ் ரீச் டு ரியாத். Riyadh airport வந்து நல்லா இருந்தது. ரொம்ப பெருசாகவும் இருந்தது. அந்த இன்டீரியர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, நீட் அண்ட். ஃபைனலாக வந்து பாஸ்போர்ட் செக்கிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வெளியே போயிட்டோம். வெளியே போகிறது வந்து ரொம்ப லாங்காலாம் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. எக்ஸிட் வந்து சீக்கிரமாக வந்துருச்சு. ஸோ அவுட் சைடு வந்தாச்சு. அவுட் சைடு வந்தோடனே அனஸ் சொல்கிறான் ஃபஸ்ட்டு, ஏமா எல்லாம் அரபாபா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியல, இந்த ஏஜ்லலாம் எனக்கு அரபாப் யார், ஆன் இங்கிலியன் யார் அப்படிலாம் எனக்கு தெரியாது. பட் இந்த இருக்கிற ஜென்ரேஷனில் பேபிஸ்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டு. உங்கள் பேபி எப்படி தானாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாமே ரியாத் வீடியோவாக வரும் இன்ஷால்லா. என் சேனலை இன்ன வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதியில் இருக்கிறவங்களா இருந்தால் ஹாய் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.